வள்ளி ஆரோக்கியமான சமுதாயத்தை நோக்கிய ஒரு பயணம். அன்பார்ந்த நண்பர்களே, சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் தமிழகத்தின் பிற பகுதிகளில் உள்ள மக்களின் சுகாதார தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான சிறப்பு திட்டமான வள்ளி மருத்துவ பயனாளர் அட்டையை வழங்குவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். வள்ளி மருத்துவ பயனாளர் அட்டை புதிய தலைமுறை அறக்கட்டளை மற்றும் பொத்தேரியில் உள்ள எஸ்ஆர்எம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தால் வழங்கப்படுகிறது. முதலாவது வள்ளி மருத்துவ பயனாளர் அட்டை ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வழங்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று மே ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வள்ளி மூவாயிரத்தை அடைவதற்கு வள்ளி மருத்துவ பயனாளர் அட்டையின் பயன்பாடுகள் நல்ல முறையில் வளர்ந்து வருகின்றன. வள்ளி மருத்துவ பயனாளர் அட்டைதாரர்களுக்கு இஎன்டி சிகிச்சைகள், பல் மருத்துவம், மகப்பேறு, கண் மருத்துவம், நரம்பியல், நுரையீரல், சிறுநீரகம் மற்றும் பிற பொதுவான நோய்களுக்கு சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மிக முக்கியமாக வள்ளி மருத்துவ பயனாளர் அட்டை வைத்திருப்பவருக்கு மருத்துவ கட்டணத்தில் இருபது சதவீதம் தள்ளுபடி கிடைக்கும். வள்ளி மருத்துவ பயனாளர் அட்டை பயனாளிகள் சிலர்: திருவாரூர் மாவட்டம் பொற்குடி கிராமத்தைச் சேர்ந்த கண்ணன், வயது ஐம்பது. இவருக்கு சிறுநீரகத்தில் கல் ஏற்பட்டு கடுமையான வலியால் அவதிப்பட்டு வந்தார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு அவர் சிறுநீரக கல் பிரச்சனையிலிருந்து முழுமையாக குணமடைந்தார். செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் பகுதியைச் சேர்ந்த திருமதி அஞ்சலி நீர்க்கட்டியினால் அவதிப்பட்டு வந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைக்கு பின்னர் நலமுடன் இருக்கிறார். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்த கோபால், வயது ஐம்பத்தி ஏழு. கடுமையான வலியுடன் எலும்பியல் துறைக்கு சென்றார். அறுவை சிகிச்சை மற்றும் செயல்முறைக்கான முழு செலவையும் எஸ்ஆர்எம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையே செய்தது. வள்ளி மருத்துவ பயனாளர் அட்டை தமிழக மக்களின் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது. மருத்துவ முகாம், இரத்த தான முகாம், தமிழ் மற்றும் ஆங்கிலம் சுகாதாரம் குறித்த செய்தி மடல், quick heal mobile clinic, ஆம்பினால் ambulance ஆகிய சேவைகள் வள்ளியம்மை அம்மாள் சுகாதார உதவி திட்டத்தின் மூலம் செய்யப்படுகிறது. ஆரோக்கியமான தமிழ்நாடு மற்றும் வளமான இந்தியாவை உருவாக்கும் எங்கள் பணியில் சேர உங்களை வரவேற்கிறோம்.